உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். நான் உங்கள் தனசேகரன். உங்களுக்கு இந்த நிமிடமும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். நாம் 28 நாள் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. 28 நாள் பயிற்சியில் இன்னைக்கு 10வது நாள். எல்லோர் மீதும் மாயாஜால பொடியை தூவுங்கள். இதுதான் இன்றைய நாள் தலைப்பு. எல்லோர் மீதும் மாயாஜால பொடியை தூவுங்கள். என்னங்க அது மாயாஜால பொடியை தூவுறது? நீங்கள் எங்கே போனாலும் சந்தோஷமாகவே இருக்கணும். நீங்கள் யாரை பார்த்தாலும் மகிழ்ச்சியாகவே இருக்கணும். நீங்கள் இருக்கிற இடம் அவ்வளவு ஆனந்தமாக இருக்கணும். உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உண்டான பயிற்சி தான் நம்ம இன்றைக்கி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நமக்கு அதுதானே தேவை. நம்ம எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோமோ, வாழ்க்கை அவ்வளோ அற்புதமாக இருக்கும்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால் நம்ம இங்கே செல்லும் இடமெல்லாம் மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கிற மாதிரி ஒரு பயிற்சியை தான் நம்ம இன்றைக்கி எடுத்துக்க போகிறோம். ஸோ அதனால் கவனமாக இதை கேளுங்க. உணர்வுபூர்வமாக எதை செஞ்சாலும் செய்யுங்க, மனசார செய்யுங்க. மனசார உணர்வுபூர்வமாக செய்யும்போது தான் அது பன்மடங்காக வளரும், பன்மடங்காக நம்மக்கிட்ட திரும்ப வரும். என்ன சொல்கிறாங்கன்னா, நன்றி செலுத்துவதை விட அவசரமான கடமை வேறு எதுவுமே இல்லைன்றாங்க. உலகத்தில் நீங்கள் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நீங்கள் நன்றி செலுத்துவதை விட வேற ஒரு முக்கியமான கடமை எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதை மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்களோ அது மென்மேலும் திரும்ப பல மடங்காக உங்ககிட்ட வரும்ன்றது நமக்கு தெரியும். அப்போ நம்ம நன்றி உணர்தல் தான் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய, நன்றி சொல்லுறது தான் மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு அப்படின்றாங்க. நன்றி உணர்வுனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நன்றி உணர்வுன்றது வந்து ஒரு ஆற்றல், ஒரு எனர்ஜின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு யாராவது ஒரு நீங்கள் உதவி செய்கிறீங்கன்னா ஒருத்தவங்க சிரித்த முகத்தோட, சார் அற்புதமான இந்த உதவிக்கு உங்களால் தான் சார் இது நடந்தது, நன்றிங்க சார் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மனசு நம்மக்கிட்ட இருக்காது, அப்படியே பறக்கும் மனசு. அப்போ ஒரு வித்தியாசமான ஒரு எனர்ஜி நமக்குள்ளே வரும். அப்போ நம்ம அடுத்து அடுத்து நல்லது செய்யணும்னு நமக்கு தோணும். அப்போ அந்த மாதிரி நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு நன்றின்னு சொல்லும்போது அப்போ அவங்களுக்குள்ளேயும் ஒரு சந்தோஷம், அட நமக்கும் ஒருத்தர் நன்றி சொல்கிறார் அப்படின்னு ஒரு எனர்ஜி மேலோங்கும். அந்த எனர்ஜி நல்ல விதமாக ஒரு வாழ்க்கையே புரட்டி போட்டுரும். ஸோ அதனால தான் சொல்கிறாங்க, நன்றி உணர்வு என்பது ஒரு ஆற்றல், எனர்ஜி அப்படின்னு. நீங்கள் அதை யாரை நோக்கி செலுத்துறீங்களோ அவங்கக்கிட்ட வித்தியாசமான ஒரு எனர்ஜி அது உருவாக்கி கொடுக்கும். உங்களை நோக்கி யார் நன்றின்னு சொல்கிறாங்களோ உங்களையும் அது வித்தியாசமாக மாற்றிடும். இதை நம்ம எங்கெங்கே செய்கிறது? வாழ்க்கையில் நம்ம பலதரப்பட்ட மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறோம். டெய்லி டெய்லி நிறைய பேரை சந்திக்கிறோம். நீங்கள் ஃபோன் மூலமாக நிறைய பேர்கிட்ட பேசலாம். நீங்கள் வேலை செய்கிற அலுவலகத்தில், ஃபேக்ட்ரியில், நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறீங்கன்னா, பஸ் ஏறுறீங்கன்னா பஸ்ஸில், ட்ரெயினில், டீ கடையில், ஒரு மாலில், தேட்டரில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நிறைய மக்களை நாம் சந்திக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இப்போ சூழல் எப்படி ஆகி போச்சுன்னா, எல்லாம் அவசர அவசர அவசரமாக ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மொபைலை பார்த்துக்கிட்டே நடக்கிறது, ஃபோன் பேசிக்கிட்டே நடக்கிறது, என்ன சாப்பிட்றோன்னு தெரியாமல் சாப்பிட்றது, யார் மேலே இடிக்கிறோம்னு தெரியாமல் போகிறது. யாராவது ஒருத்தர் இடிச்சிட்டா கூட, நம்ம தவறி இடிச்சிட்டா கூட நம்மளே அவங்ககிட்ட சண்டைக்கு போகிற மாதிரியான சூழல் ஆகிப்போச்சு. ஆனால் இது வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு உண்டான வழி கிடையாது. வாழ்க்கை மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, நிம்மதியாக இருக்கணும்னா சாரி சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்புங்க. மன்னிச்சிடுங்க, தெரியாமல் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவர் மனம் அவ்வளோ மகிழ்ச்சி ஆகிடும். கோவப்படுறவங்க கூட சாந்தமாயிடுவாங்க. அப்போ நம்ம நன்றி சொல்கிற விஷயம் எல்லாருக்கும் சொல்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு பாருங்களேன், காலையில் நம்ம எழுந்து வந்த உடனே எத்தனையோ சேவைகள் நமக்கு நடக்குது. நிறைய பேர் நமக்கு சேவை செய்கிறாங்க. நம்ம தெருவை பெருக்கிறவங்களாகட்டும், இல்லை நமக்கு டீ போட்டு கொடுக்குற டீ கடைக்காரர் ஆகட்டும், இல்லை நீங்கள் கேட்குற பொருளை எடுத்து கொடுக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட் ஆகட்டும், நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பாடு போனால் டேபிள் துடைக்கிறவராகட்டும், இல்லை உங்கள் காரையோ பைக்கையோ பார்த்துக்கிற செக்யூரிட்டி ஆகட்டும், இவங்க எல்லாம் நமக்கு தினம் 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 நமக்கு வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக உங்கள் வேலையை பார்க்கணுன்றதுக்காக அவங்க அவங்களுடைய நேரத்தை கொடுத்து இதெல்லாம் மிகச்சரியாக செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்க சம்பளத்துக்கு தானே சார் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க, அது ஒரு வழி தான். ஆனாலும் மனசார உங்களுக்கு அவங்க சேவை செய்கிறாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் நம்ம என்றைக்காவது நன்றி சொல்லியிருக்கிறோமா? நீங்கள் சொல்லி தான் பாருங்களேன். இன்றைக்கி பயிற்சி அதுதான். நீங்கள் சொல்லி பாருங்களேன். ஒரு செக்யூரிட்டி நிற்கிறார் அப்படின்னு சொன்னால், அவரை பார்த்து, ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா வண்டியை பார்த்துக்கிட்டதுக்கு அப்படின்னு சொல்லி பாருங்களேன். அவர் ரொம்ப வித்தியாசமாக உணர்வார். நம்ம எனர்ஜின்னு சொன்னோம் இல்லைங்களா? நன்றி உணர்தல் என்பது எனர்ஜின்னு சொன்னோம். ஒரு டேபிள் ஒரு தம்பி வந்து துடைக்கிறாருன்னா, சூப்பர்ப்பா நன்றிப்பா அப்படின்னு சொல்லி பாருங்கள். தண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்களா, தண்ணி ஊற்றி வைக்கிறாங்களா டம்ளரில், நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். சாதம் பரிமாறுறாங்களா, நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். இதெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அவங்களுக்கு கொடுக்கும். இதனால் நம்ம என்ன செலவு பண்ணிட போகிறோம்? அதான் முன்னாடியே சொல்கிறாங்களே, நன்றி செலுத்துவதை விட அவசரமான கடமை எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நன்றி சொல்ல நம்ம பழகணும். அப்போ நம்ம நன்றி சொல்ல சொல்ல சொல்ல, நான் முன்னாடி சொன்னேன், நன்றி உணர்வுகள் நம் மனசில் அதிகமாக ஆழமாக வர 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 தேவையில்லாத எதிர்மறையான எண்ணங்கள் எதுவுமே வராது. நம்ம எதை நினச்சும் வருத்தப்பட மாட்டோம், மகிழ்ச்சியாகவே இருப்போம். இதை நீங்கள் ஆல்ரெடி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கலாம். பட் இப்போ பயிற்சி பண்ணி பாருங்களேன், இன்றைக்கி ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இன்னொரு விஷயம், இது மட்டும் இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு சிலிண்டர் கொண்டு வந்து போடுறாங்க, ஈபி பில் குறிக்க வராங்க, ஸோ இவங்கெல்லாம் இருக்குது, பேப்பர் போட வராங்க, பால்காரர் வராரு, காய்கறிக்காரர் வராங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம பணம் கொடுத்து தான் அங்கே வாங்குகிறோம். ஆனாலும் அதை வாங்கின உடனே நன்றின்னு சொல்லி பாருங்களேன். ஏன்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு, நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, ஒரு காய்கறியோ ஒரு பழமோ ஒரு மற்ற விதமான ஒரு சேவையோ, ஈபி ஆகட்டும், இல்லை நம்ம சிலிண்டர் ஆகட்டும், இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு, அவங்க சந்தோஷத்தை விட்டுட்டு, அவங்க நேரத்தை செலவு பண்ணி அதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை நம்ம கையில் வாங்கும்போது, இல்லைங்க நான் பணம் கொடுத்து தானே வாங்குறேன், நீங்கள் பணம் கொடுத்து கூட வாங்குங்க. ஒருவேளை அவர் வராமல் போயிட்டா, உங்கள்கிட்ட பணம் நிறையா இருக்குது, அவரால் வர முடியலன்னா அப்போ நம்ம வருத்தப்படுறோமா இல்லையா? அப்போ அவர் நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்ததுக்கு நீங்கள் பணம் கொடுக்கும்போது ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பணம் கொடுக்குறதாகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள அடுத்த நிலைக்கு கொண்டு போயிடும்.
நன்றி உணர்தல் என்பது வந்து ஒரு எனர்ஜின்னு சொன்ன மாரி, அவங்களுக்குள்ள ஒரு புது விதமான ஒரு எனர்ஜிய அது வந்து கிரியேட் பண்ணி குடுக்கும். அத விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க நன்றின்னு சொல்லிட்டு சாதாரணமா சொல்றத விட, அவர் செஞ்ச சில பல விஷயங்கள குறிப்பிட்டு நீங்க நன்றி சொன்னீங்கன்னு வச்சுக்கங்களேன், அது இன்னமும் அவர உச்சகட்டத்துக்கு கொண்டு போயிடும். உதாரணத்துக்கு, இப்போ வந்து ஒரு பால்காரர் உங்களுக்கு பால் கொண்டு வந்து குடுக்குறாருன்னு வச்சுக்கங்களேன். அதிகாலையில வந்து குடுக்குறாரு. நீங்க பால சாதாரணமா நான் வாங்கி நன்றின்னு சொல்றத விட, "ஐயா அந்த அதிகாலையில இந்த குளூர்ல எனக்காக இவ்ளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. நன்றிங்க ஐயா." அப்படின்னு சொல்லலாம். ஒரு தம்பி வந்து டேபிள துடைக்கிறாரு. "அப்பா! ரொம்ப கிளீனா, பெர்ஃபெக்ட்டா, டைமோட தொடச்சப்பா. ரொம்ப சந்தோஷம்பா, அற்புதம்பா" அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒரு செக்யூரிட்டி நிக்கிறாரு. "ஐயா, இந்த வயசுல எவ்வளவு கம்பீரமா நிக்கிறீங்க. உண்மையிலேயே அற்புதமா இருக்குது." அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அவங்களுக்கு இன்னமும் மகிழ்ச்சி அதிகமாயிடும். நீங்க சர்வீஸ் பண்ணும்போது சாப்பாடு சர்வீஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கங்களேன், ஒண்ணும் நீங்க தேவையில்ல. அந்த சர்வீஸ் பண்றவங்ககிட்ட நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டு பாருங்களேன். அது அவங்கள வேற நிலைக்கு கொண்டு போயிடும். யாருமே அத கேட்க மாட்டாங்க. நம்ம வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்துல வந்து கட்டிப்புடி வைத்தியம் மாரி. அதுக்காக நம்ம யாரையும் போய் கட்டி பிடிக்க வேண்டாம். அன்பான வார்த்தை, நன்றி அப்படின்ற மாயாஜால வார்த்தைய அடிக்கடி, அடிக்கடி வாழ்க்கையில பயன்படுத்தணும். அதே மாதிரி நீங்க நன்றின்னு சொல்றத விட, நீங்க ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நன்றி சொல்றத விட, அவங்க முகத்த பார்த்து சொல்றது இன்னமும் அவங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிய குடுக்கும். நீங்க நன்றி சாதாரணமா தரைய பார்த்துக்கிட்டோ, இல்ல சாதாரணமா வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டோ, ஒரு பொருள வாங்கி வீட்டுக்குள்ள வச்சுட்டு, "ரொம்ப நன்றிங்க. அற்புதமா இந்த டைமுக்கு கொண்டு வந்து குடுத்தீங்க" அப்படின்னு சொல்றத விட, அவர் முகத்த பார்த்து கண்ணோட கண்ணு பார்த்து முகத்துக்கு நேரா நீங்க நன்றின்னு சொல்லும்போது, அவர் அந்த நாள் முழுக்க மகிழ்ச்சியா இருப்பாரு. நீங்க சொன்ன ஒரே ஒரு நன்றி, அவர் அந்த நாள் முழுக்க மகிழ்ச்சியா வச்சிருக்கும். அப்ப அத முகத்துக்கு நேரா அந்த நன்றி அப்படின்ற வார்த்தைய சொல்லணுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாரி நமக்கு சேவை பண்றாங்க இல்லையா? நெறைய பேரு செக்யூரிட்டி, நம்ம ரோடு பெருக்கிறவங்க, நமக்கு வீட்டுக்கு வீட்டு வேலை செய்ற சில பேர் வச்சிருந்தீங்கன்னா, வீட்டு வேலை செய்றவங்க, டிரைவரு, பஸ் கண்டக்டரு, இந்த மாரி நெறைய பேர் நமக்கு வந்து சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல அவங்களும் வந்து கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த மாரி நடந்துக்க மாட்டாங்க சில நேரங்கள்ல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, சாப்பிட போறீங்க, ஒரு ஆர்டர் பண்ணியிருப்பீங்க, வர்றதுக்கு லேட் ஆயிருக்கும். உடனே ரொம்ப டென்ஷன் ஆகி கத்துறது. அவர் ஒழுங்கா சர்வீஸ் பண்ணியிருக்க மாட்டாரு. ஆனா நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். நம்ம எப்படி நம்ம குடும்பத்துக்கு முக்கியமோ, அந்த சேவை பண்ற அந்த நபரும் அவங்க குடும்பத்தில எல்லாருக்கும் ரொம்ப புடிச்சவரா, முக்கியமானவரா இருப்பார். அப்ப அவங்களையும் பாசமா பார்த்துக்க ஒரு கூட்டம் இருக்கும் அப்படின்றத நம்ம மனசுல வச்சுக்கணும். இது ஒரு பாயிண்ட். 2வது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நேரத்தில அவர் மனநிலை எப்படி இருக்கும்ன்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஒருவேளை அவர் உடம்பு சரியில்லாம இருந்திருக்கலாம். இல்ல ஏதோ ஒரு கடன் பிரச்சனையில இருந்திருக்கலாம். இல்ல அவர் திருமண வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம். இல்ல ஒருவேளை அவர் ரொம்ப விருப்பப்பட்ட, ரொம்ப முக்கியமான நேசிச்ச நபர் இழந்திருக்கலாம் அவரு. இல்லாம போயிருக்கலாம். ஸோ இந்த மாரி ஏதோ ஒரு சம்பவங்கள் அவங்களுக்கு நடந்திருக்கும்.
அப்ப அதுக்கு தான் சொல்றாங்க, அன்பாக இருங்கள். ஏனெனில் நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நபரும் ஒரு கடினமான போராட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்னு சொல்றாங்க. அன்பாக இருங்கள், ஏனெனில் நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நபரும் ஒரு கடினமான போராட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்கங்க. அப்ப அவங்கக்கிட்டயும் நாம மகிழ்ச்சியா தாங்க நடந்துக்கணும். அப்ப அது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். ஆனாலும் அந்த இடத்துல நீங்க நன்றி உணர்வை வெளிப்படுத்தும் போது அது 1000 லட்சம் மடங்கா நமக்கு திரும்ப வருங்க அந்த நன்றி உணர்தல். அதனால யாரை பார்க்குறீங்களோ, எந்த விதமான ஒரு ஒரு சேவை உங்களுக்கு கிடைக்குதோ எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க. வயசுல சின்னவங்களா இருந்தா தொட்டு கூட சொல்லுங்க. அது மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஒரு தோள்ல ஒரு செக்யூரிட்டி இருக்கார், ஒரு வயசானவர் இருக்கிறார், முடியாதவர் இருக்கிறாரு. கையை பிடிச்சி ஐயா நன்றிங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு அவ்வளவு பெரிய ஆனந்தம். நீங்க காசே கொடுக்க தேவையில்லைங்க. ஆனா இந்த மாதிரியான ஒரு வார்த்தை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய மாயாஜாலத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தும். அந்த கனிவான அந்த நன்றி உணர்தல் அப்படின்றது மிகப்பெரிய மாயாஜாலத்தை வாழ்க்கையில ஏற்படுத்தும். நீங்க இப்படியே எல்லாருக்கும் நன்றி, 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 நன்றின்னு சொல்ல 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 வாழ்க்கை முழுக்க மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கும். அந்த நாள் முழுக்க ஆனந்தமான நாளா இருக்கும். அப்போ நம்ம இன்னைக்கு பார்க்குற, சந்திக்கிற, பேசுகிற எல்லாருக்குமே நன்றி. ஒரு நண்பர் ஒரு வேளை நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், அவர் ஒரு ஃபோன் மூலிமா நன்றி, நன்றி நண்பா, நன்றி சார் அப்படின்னு சொல்கிறத விட கூடுதலாக இதெல்லாம் சேர்த்து சொல்லணும். இப்போ எதையுமே வந்து ஒரு வார்த்தையை சாதாரணமாக சொல்கிறத விட மெருகேற்றி சொல்கிறது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். தூரத்தில் ஒருத்தர் இருக்கிறார், அவரை நீங்கள் நேரில் பார்க்க முடியல, கண்ணுக்கு கண் நம்ம நன்றி சொல்ல முடியல அப்படின்னாலும் அவர் ஃபோனில் கூப்பிட்டு, சார் அற்புதம் சார், அழகான விஷயத்த பண்ணீங்க, நீங்கள் இந்த தகவலை மட்டும் எனக்கு தெரியப்படுத்தலைன்னா, இல்லை நீங்கள் மட்டும் இந்த பணத்தை அனுப்பலைன்னா, இல்லை நீங்கள் மட்டும் இந்த உதவியை செய்ய சொல்லி அவர்கிட்ட சொல்லி இல்லைன்னா இந்த அற்புதமான ஒரு விஷயம் நடந்திருக்காது சார். அதனால் நானும் என் குடும்பமும் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறோம். உங்களுக்கு எப்படி தான் நன்றி நன்றி சொல்கிறதுனே தெரியல. நீங்கள் இன்னும் நல்லா நீண்ட ஆயுளோட மனமகிழ்ச்சியோட செல்வ செழிப்போடு இருக்கணும் சார். மிக்க நன்றி சார். சொல்லி பாருங்கள், இதில் என்ன இருக்குது? காசு கொடுத்தா வாங்குறோம் நம்ம இதெல்லாம். அப்போ இந்த மாதிரி நம்ம தொடர்ச்சியாக நன்றி நன்றின்னு சொல்லிட்டு மனமகிழ்ந்து நெகிழ்ந்து சொல்லும்போது வாழ்க்கை அற்புதமானதா, அழகானதா, மகிழ்ச்சியானதா மாறிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் மகிழ்ச்சியாகவும் அற்புதமாக உணரும் போதும் உங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நம்ம ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஈரமான தரையில் தாங்க புற்களும் பூக்களும் செடிகளும் வளரும். ஈரமான தரையிலேருந்து வளரக்கூடிய செடிகள் இருந்து தான் பலன் கிடைக்கும். காய்ந்த தரையில் எதுவுமே வளராதுங்க. நம்ம மனசும் அப்படிதாங்க. மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக இருக்கும்பொழுது நல்ல விஷயங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருங்க. நீங்கள் எப்பயுமே சோகத்துலேயும் இல்லை நல்லதல்லாத சிந்தனையிலும் இருந்தீங்கன்னா அங்கே நல்லது எந்த வகையிலும் நடக்காது. காய்ந்த தரையில் ஒரு புல் பூண்டு கூட, ஏன் ஒரு பூச்சி கூட வளர வாய்ப்பு இல்லைங்க. ஸோ அதனால் எப்பயுமே ஈரப்பதத்தோட மனசை வச்சுக்கோங்க. நான் ஈரப்பதம்னு சொல்கிறது மகிழ்ச்சியான மனநிலையில் இருந்துக்கிட்டே இருங்க. மகிழ்ச்சியான மனநிலையில் இருந்துக்கிட்டே இருங்க. எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் நல்லது அல்லாத விஷயம் நடந்தால் கூட நன்றின்னு சொல்லுங்கள். அது ஏதோ காரணத்துக்காக இருக்கும்.
இந்த வடிவேல் காமெடியில் சொல்லுவாங்க இல்லையா, மன்னன்னா ராஜா அண்ணான்னு சொல்லிட்டு வடிவேலை கடத்தி வச்சுட்டு கையில் காயம் இருக்குதுன்றதால அவங்க பலி கொடுக்காம அனுப்பிடுவாங்க பாருங்கள் தெனாலிராமன் படத்தில். ஸோ அந்த மாதிரி எந்த நிகழ்வு நடந்தாலும் நம்ம அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்காக மட்டும்தான் அந்த நிகழ்வு நடக்குது. அப்போ நம்ம வளர்ச்சிக்காக மட்டும்தான் இது நடக்குதுன்றதை ஆணித்தரமாக நம்புங்க. நீங்கள் எதை நம்புறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கை. அதனால் நன்றி உணர்தல் என்பது மிகப்பெரிய மாயாஜாலம். இன்றைக்கி எல்லோர் மீதும் நன்றி, அதாவது மாயாஜால பொடியை தூவுங்கள் தலைப்புக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ எல்லாருக்கும் நன்றி நன்றின்னு சொல்லும்போது மாயாஜால பொடி ஒரு பொன் நிறத்தில் அப்படியே பவுடர் மாதிரி இருந்து கையிலேருந்து தூவனா அங்கே அது எங்கெல்லாம் படுதோ அங்கெல்லாம் எப்படி மகிழ்ச்சி நிலவுதோ, இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா, புள்ளி புள்ளி புள்ளியா. இந்த மாதிரி எங்கெல்லாம் அங்கே தெளிக்கிறோமோ அங்கெல்லாம் நல்லது நடக்குதோ, அதே மாதிரி யாருக்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையும் அவங்க மனநிலையும் அன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். காலையில் போயிட்டு நீங்கள் ஒரு செக்யூரிட்டியோ ஒரு உணவு பரிமாறுறவரையோ பார்த்து, ரொம்ப சந்தோஷங்க, எங்கள் வீட்டில் பரிமாறுற மாதிரி பரிமாறினீங்க, உண்மையிலே ஆனந்தமாக இருந்தது, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். அவங்க அன்றைக்கி நாள் முழுக்க மகிழ்ச்சி ஆகிடுவாங்க. அன்றைக்கி நாள் முழுக்க நினச்சி நினச்சி சந்தோஷப்படுவாங்க. அவங்க அதுக்கப்புறம் அவங்க பண்ணுற சர்வீஸ் ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அவங்க எந்த சோகத்திலேருந்து வீட்டிலேருந்து வந்திருந்தாலுமே கூட அன்னையிலேருந்து பண்ணுற சர்வீஸ் அவ்வளோ உற்சாகமாக இருக்கும். ஒரு செக்யூரிட்டியை போயிட்டு கையை கொடுத்து, ஒரு கையில் ஒரு 10 ரூபா 20 ரூபா கொடுத்து கையை கொடுத்து, ஐயா சூப்பருங்க ஐயா, அற்புதமாக பர்ஃபெக்டாக நிற்கிறீங்க இந்த வயசுலேயும், நீங்கள் இன்னமும் நல்ல நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக இருப்பீங்க ஐயா, நன்றிங்க ஐயா, நான் வரட்டுங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்பும்போது அவருக்கு அதை விட பேரானந்தம் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. அவர் அந்த நாள் முழுக்க அவ்வளோ சந்தோஷமாயிடுவார். அது மட்டும் இல்லை, நீங்கள் இது வந்து ரொம்ப கீழே பார்க்குறோம், இன்னும் மேலே நீங்கள் ஒருவேளை ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, உங்களுக்கு வைத்தியம் பண்ணி அனுப்புகிறாரு. ஐயா ரொம்ப ரெண்டு கை எடுத்து ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் என் உடம்பு ரொம்ப சரியாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். எங்களுக்காகவே நீங்கள் இந்த இடத்த இந்த கிளினிக் வச்சுருக்கிறீங்க, உங்களை எப்பயும் மறக்க மாட்டேன், ரொம்ப சந்தோஷம், நன்றின்னு சொல்லிட்டு வந்தால் அவர் அந்த நாள் முழுக்க மறக்க மாட்டாருங்க. நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை சொல்லுவாங்க, சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் ஒரே வாசல் தான் சொல்லுவாங்க. எதுன்னு கேட்டால் வாயின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை தான் சொர்க்கமும் நரகமும் தீர்மானிக்கிறது. நல்ல வார்த்தையை தினம் தினம் பேச பேச அது அன்று முழுவது சொர்க்கமாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் அப்படி தானுங்களே. ஒரு செக்யூரிட்டியை பார்த்தோ இல்லை ஒரு சர்வீஸ் பண்ணுறவரை பார்த்தோ நீங்கள் சொல்லும்போது அன்றைக்கி பூரா அவருக்கு சொர்க்கம், அது உங்களுக்குமே ஒரு சொர்க்கம். அப்படியே அந்த சந்தோஷத்தில் நீங்கள் அங்கேருந்து வரும்போது நீங்கள் வேறு உலகத்தில் இருப்பீங்க. காலையில் ஒருத்தரை பார்த்து நீங்கள் தப்பாக பேச ஆரம்பிச்சிங்க, கோவப்பட ஆரம்பிச்சிங்கன்னா அதுதான் நரகம். அன்றைக்கி முழுக்க நீங்கள் டென்ஷனாகவே இருப்பீங்க. அப்போ சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் ஒரே வாசல், அது நம்முடைய வாய் தான், நம்முடைய வார்த்தை தான். அதனால் ஒவ்வொரு நாளையும் சொர்க்கமயமான நாளாக மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நன்றி உணர்தல் என்பது மிக மிக அவசியம். நன்றி உணர்தல் என்பது எப்படி இருக்கணும்னா, நன்றி செலுத்துவதை விட அவசரமான கடமை எதுவுமே கிடையாதுன்னு சொல்கிற மாதிரி தொடர்ச்சியாக நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள். 1. ரெண்டாவது, நன்றி செலுத்துதல் என்பது ஒரு எனர்ஜி அப்படின்னு சொல்கிறோம், ஒரு ஆற்றல் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் யாருக்கெல்லாம் அதை கொடுக்குறீங்களோ அவங்களாம் மிகப்பெரிய பூஸ்டப் ஆகிடுவாங்க. அதை மறந்துடாதீங்க. அதே மாதிரி நீங்கள் சேவையை பெறும்போது சில நேரங்களில் சேவை செய்கிறவங்க கடுமையாக நடந்துக்கிட்டாலும் இந்த வாசகத்தை ஞாபகம் வச்சுங்க, அன்பாக இருங்கள், ஏனெனில் நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நபரும் ஒரு கடினமான போராட்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அன்பாக இருங்கள், ஏனெனில் நீங்கள் எதிர்கொண்டிருக்கும் ஒவ்வொரு நபரும் ஒரு கடினமான போராட்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ அதனால் எல்லார் மேலேயும் இன்றைக்கி மாயாஜால பொடியை தூவ போகிறோம். இன்றைக்கி குறைந்தபட்சம் ஒரு 10 நபரை எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய 10 நபர் யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட அன்பாக பேசி பாருங்கள். நம்ம வீடியோவை தான் பார்க்குறோம், ப்ராக்டிஸ் பண்ணுறோமா அப்படின்றத நம்மளை யாரும் ஃபாலோ பண்ணலைங்க. ஆனாலும் இந்த பிரபஞ்சம் உங்களை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் பார்த்துக்கிட்டே இருக்குது. அது கையில் ஒரு நோட்டு பேனாவோடு நின்றுட்டு இருக்கு. சூப்பர்வைசர்னு சொன்னோம் இல்லைங்களா, அவங்க நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு பலனாக கிடைக்கும். நீங்கள் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஏதோ நம்ம ஒரு வீடியோவை பார்த்துட்டோம்னு வச்சுக்கிட்டு நீங்கள் வெளியில் அதற்கு எதிர்மறையான விஷயங்களை நீங்கள் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் அது சம்பந்தமான நிகழ்வுகள் மட்டுமே உங்களுக்கு நடக்கும். நன்றிங்க நன்றிங்க நன்றிங்கன்னு சொல்லிட்டு வாய் வழியாக சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே கடினமான விஷயங்களை வச்சுருந்தோம்னா கடினமான விஷயங்கள் மட்டும்தான் நமக்கு நடக்கும். அதனால் உள்ளபூர்வமாக, உணர்வு பூர்வமாக, இதயபூர்வமாக நம்ம நன்றி சொல்லுவோம். உண்மையாகவே நன்றி உணர்வோடு இருப்போம். இன்று நாள் முழுக்க சொர்க்கமயமான நாளாக மாற்றுவோம். அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக இந்த 28 நாள் பயிற்சியில் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் 10 ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த 10 ஆசீர்வாதங்களை ஞாபகமாக ஒவ்வொரு நாளும் எழுதி வச்சுக்கோங்க. இரவு உறங்குவதற்கு முன்னாலும் இடைப்பட்ட நேரத்திலும் அந்த 10 ஆசீர்வாதங்களை எடுத்து படிங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைச்சதுக்காக நன்றி, நான் ஏன் இதை நன்றி சொல்கிறேன்னா எனக்கு இதெல்லாம் நல்ல விஷயமா நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு, ஒரு பேனாவுக்கு, ஒரு சட்டைக்கு, ஒரு செப்பலுக்கு, ஒரு காகிதத்துக்கு, ஒரு சோப்புக்கு, ஒரு டம்ளர் தண்ணிக்கு தொடர்ச்சியாக எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் 10 ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள். அந்த ஆசீர்வாதங்களை படித்து முடிக்கும்போது நன்றி நன்றி நன்றின்னு 3 முறை மாயாஜால வார்த்தையை சொல்லுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி 10 நபர்களுக்கு நீங்கள் இந்த மாயாஜால பொடியை தூவ போகிறீங்க. 10 நபர்களை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக அன்பாக விசாரிங்க. இன்றைக்கி உங்களை அவங்க பார்க்குற விதமே புதுசாக இருக்கும். உங்களை எங்கே பார்த்தாலும் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதையோடு பார்ப்பாங்க. அதை செய்யுங்க. ஞாபகமாக இரவு உறங்குவதற்கு முன் நம்ம அந்த மாயாஜால கல்லுன்னு ஒன்று சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாயாஜால கல்லை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு அன்று நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் அலசி ஆராயுங்க. அன்று நாள் முழுக்க நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கலாம். அதெல்லாம் உங்கள் கவனத்துக்கு வர வேண்டாம். நாள் முழுக்க நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் யோசனை பண்ணுங்கள். அதில் எது சிறந்த நல்ல விஷயமோ அந்த நல்ல விஷயத்துக்கு நன்றி, அந்த நிகழ்வு நடந்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். உறங்கும் பொழுது நீங்கள் உங்கள் உடல்நிலைக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். நம்ம காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் அற்புதமாக இயங்கிட்டு இருக்குது. நீங்கள் ஆனந்தமாக இருக்கிறீங்க, அதுக்கு நன்றி சொல்லுங்கள். ஸோ இதுதான் நம்ம ஒவ்வொரு நாளும் பண்ண வேண்டியது. இன்றைய தலைப்பு நான் மீண்டும் சொல்கிறேன், எல்லோர் மீதும் மாயாஜால பொடியை தூவுங்கள். இன்றைக்கி 10 நபர்களை பார்த்து, யார் அந்த 10 நபர்கள்? நமக்கு சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க, நமக்கு சேவை செய்யக்கூடிய 10 நபர்களை பார்த்து அவங்களுக்கு இதயபூர்வமாக, மனப்பூர்வமாக, உணர்வுபூர்வமாக நன்றி அப்படின்ற மாயாஜால வார்த்தையை சொல்லுங்கள். ஸோ அந்த வார்த்தை அவங்கள எந்த அளவுக்கு மாற்றுது அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். வாய்ஸ் மெசேஜில் குரூப்பில் சொல்லுங்கள். குரூப்பில் உள்ளவங்க வாய்ஸ் மெசேஜில் குரூப்பில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி ஒரு நபரை பார்த்தேன், நான் இப்படி செஞ்சேன், எனக்கு இப்படி ஒரு உணர்வு கிடைச்சதுன்னு குரூப்பில் பதிவிடுங்க. ஸோ இன்றைய கோட் வேர்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல் அப்படின்னு போட்டு, எல் அப்படின்னு போட்டு பக்கத்தில் ஒரு சிரிக்கிற பொம்மை, ஒரு ரோஸ், இதை போடுங்க. மகிழ்ச்சியாக இருப்போம், ஆனந்தமாக இருப்போம், சொர்க்கமயமான வாழ்க்கையை உருவாக்குவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் நாளை அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி என் அன்பு உறவுகளே.